பட்டுதாம்மா அழகு, அழகு குட்டி. அப்ப யார் அழகு? பட்டு எவ்வளவு அழகா கால் மேல கால் போடுவாங்க. கால் மேல கால் போடு, கால் போடு. வெரி குட், அழகா போடுறியே. நல்ல பாப்பாக்கு க்ரூமிங் பண்ணலாமா? க்ரூமிங் கிட்ட எடுத்துட்டு வா போ. கிட்ட எங்க வச்சிருக்க அம்மா? இந்த பக்கம் எடுத்துட்டாங்க. கொண்டு அம்மாட்ட. ஏண்டா ஓபன் பண்ண? அது போய் எடுத்துட்டு வா, அதை எடுத்துட்டு வா, அதோ அது போய் கொண்டு வா. செல்லம்மா எடுத்துன்னு வாடி, எடுத்துன்னு வாடி, அதை எடுத்துட்டு வாடி. அம்மாட்ட எடுத்துட்டு வந்து தாடி. என் தங்க பிள்ளை, என் செல்ல பிள்ளை. உட்கார், அம்மா பண்ணி விட்றேன். இங்க தண்ணி ஊத்தியாச்சு. உட்காருடா, வா, உட்கார், உட்கார். இது பண்ணலாம், உட்கார், உட்காரு, அம்மா பண்ணி விட்றேன். உட்கார், உட்கார்.
ராக்ஸி வந்துட்டா, அவளுக்கும் பண்ணுமா?
ஆமா வாடி, ராக்ஸி செல்லத்துக்கும் பண்ணணுமா? தங்க பிள்ளைக்கும். ராக்ஸி அப்பா பிள்ளை இல்ல. காலையிலயும் நீ எடுத்துட்டியாப்பா?
ம்.
எதுவுமே வரமாட்டேங்குது.
எடுத்தாச்சு.
ராக்ஸிக்குமா? உனக்கு பண்ணட்டுமா? போதுமா? பண்ணணுமா? ஆ, சரி. போதுமா?
நல்லா இருக்கா பட்டு?
நல்லா இருக்கா.
நல்லா இருக்கா?
ம், போதுமா? ராக்ஸி வெயிட்டிங் லிஸ்ட்ல இருக்கே. வெயிட்டிங்ல ராக்ஸி மேடம் இருக்காங்களே. மேடம் உங்களுக்கு கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க, சார் பண்ண முடியல. போதுங்களா? சார் எழுந்துக்கிறீங்களா? போதுங்களா? பண்ணணுங்களா? தெரியுதா? வெயிட்டிங்ல இருக்காங்க ஆளுங்க. நீங்க ரெகுலர் கஸ்டமர் உங்களுக்கு வந்து நாங்கள் நல்லா பண்றோம். சார் போதுங்களா? மித்ரா, பட்டு அலப்பறை பாத்தியா? சார் போதுமா? பண்ணணுமா? என்ன மனோ? ஆ.
எழுந்துருங்க சார், எழுந்துருங்க சார். அவங்க வெயிட்டிங்ல, மேடம் வெயிட்டிங்ல இருக்காங்க. அவங்க அடுத்து வெயிட்டிங். நீங்க எழுந்துருங்க. பண்ணணுங்களா? அது பண்ணணுமா? ஐயோ, நாக்கு என்ன ஒரு பக்கம் போலையா? சரி படுங்க சார். சார் படுங்க. உங்களுக்கு 5 மினிட்ஸ் எக்ஸ்ட்ரா பண்ணியிருக்கோம். சார் படுங்க, பண்றேன் வாங்க. படுங்க சார். ஆ சரி படுங்க. ஆ படுங்க. ஆ படுங்க. கெஞ்சி கேக்குதா எழுந்துருன்ட்டு? கொஞ்சமா நீ எழுந்துருத்தா எழுந்தா போதுங்களா? பட்டு போதுமா? பட்டு போதுமா? இந்த க்ரூமிங் இதோட முடிஞ்சிருச்சு. பண்ணணுமா? மீண்டும் மீண்டுமா? சரி படு. எவ்வளோ முடி.
ம்.